ஒட்ட பிள்ளையா?
ஆ இல்ல போய பிள்ளை.
ஆஹா,
என்னை பார்த்தா போய் பிள்ளையாட்டதான் இருக்குது.
வேற எப்படி வந்தாலும் சாச்சி விடாதடே.
இப்படி ஒரு பொட்ட புள்ள தன்னந்தனியா நான் வந்திருக்கிறேன்னு நான் யாருக்கிட்ட தான் போறது?
ஆ ஆமா ஆமா.
போயா கோயில் பூசாரி கிட்ட
டேய், அவரெல்லாம் விரதமா இருப்பாருடா டேய்.
பாரு, உள்ள உள்ளார சும்மா தான் படுத்துக்கிற அப்படி.
ஆமா.
அப்படியா?
ம்
ஏங்க நான் கோயில் பூசாரி கிட்ட போற பிள்ளையா?
ஓய், இல்ல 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 இல்ல.
இல்லாயா நீ வந்து எங்க செட்டு வாத்தியார் மாதுக்கிட்டு போற பிள்ளை.
ஆ
பத்து வருஷம் பொண்ணு புருஷன் இல்லாத இருந்துருவேன். ஆனா அந்த புண்டவாய கட்ட மட்டும் நான் போக மாட்டேன்.
அப்புறம் ஏன் உன் புருஷன் வண்டி ஏறி போறான்?
ஏண்டா
இந்த மொபைலெல்லாம் பார்க்க முடியாமே கிளப்பிட்டான் பாவம்.
அம்மம்மா
ஓய்
ஓய் ஓய்
ஏங்க என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் ஒண்ணு புடிங்கள.
ஓய், வேற அருமையான ஒரு ஆள் இருந்தா நம்மள்ட்ட.
பா.
எங்க?
அப்படியே நந்தவனத்தை சுத்தி பார்த்துட்டு வா பார்க்கலாம்.
சரி
பாரு, லைட்டு கமுத்துட்டே ஒரு குட்டி குரங்கு மூஞ்ச நின்னுட்டு இருக்கிறான்.
அப்படியா?
அவன்கிட்ட போய் பேசு.
நான் போய் பாக்கட்டுங்களா?
ஆ
ஆகட்டும்.
அப்புறம் ஏன்டா உன் பொண்டாட்டிலாம் அடுத்த கொண்டு வர மாட்டான்? ஆறுரா மூஞ்ச நெத்தி எலும்பு
ஏ தோக்கல வேண்டாம்.
அதெல்லாம் பார்த்தேன், நான் தொடவே மாட்டேன் அவனை. நீ என்னமோ போற
ஏழை மானகிட்டோட ஈடுகட்டோட அழிஞ்சு போனவனே, அங்க போனவனே, இங்க போனவனே, அதை தினவனே, இதை தினவனே, அந்த நக்கி இந்த நக்கி, ஆடுவாயா தொல்லுவாயா கோழுவாயா, என்னை கழுவாத குண்டாவணக்கணவனே.
ஏன் கழுவாத புள்ளை நக்கணும்னா சொல்ல, அதை ஏன் அப்படி மறைச்சு மறைச்சு சொல்லிட்டு இருக்கிற?
ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளைங்க வந்தா இப்படிதான் வந்து மேல மோதருக்கு வருவியா?
ஓய் இல்லடி. ஏ செவடியா அடி யாரு இல்ல.
என்னடா? டேய் டேய்
ஓய் இன்னும் கொஞ்சம்.
அண்ணா, டேய் டேய் அண்ணா, பெண்களை பார்த்தா எங்க
ஓய் ஜேயா. ஓய் பாப்பா போலாமா? குச்சிக்கிழங்காட்டு.
இளவ சாத்திரத்தை ஏண்டி அம்மம்மா
ஓய் ஓய் ஓய்.
பெண்களை பார்த்தா உங்களுக்கு நசுக்க தெரியாதா?
ஆ பொம்பளையில கண்டா நான் நசிக்கிறதே இல்லை.
அப்படியா? அப்படியாக இருந்தால் அண்ணா
வாயா நீ விட்டா.
ஓய்
ஒரு பாடல் வரிகளை தான் விடுங்களேன்.
ஒரே பாடையில விட மாட்டேன் நான்.
அப்படியா? அப்படியா? போகட்டும் சாத்திரத்தை.
எனக்கு உடம்பு சரியில்லை, தூங்க போறேன்.
ஆமா.
அப்படியாக இருந்தாலும்
தூங்கி விடுவீர்.
அதுவும் ரெடியா தான் இருக்கிற நீ எல்லாம். ஆமாம்மா, நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
ஓய் மகாநாடு பொன்னகரம்
இந்த பொன்னாட்டு இப்ப இரண்டடி கண்ணம்மா
எனக்கு தெரியாதாயா?
நிஜமா தெரியாதா?
சத்தியமா தெரியாது.
ஏய் என்ன ஊருடி?
ஆ
அங்க யாரு சொன்னாலும் அவங்க அம்மா சிலுக்கு.
ஆ
அதாவது துண்டமேட்டூரில எழுந்தருளியுள்ள
ஆ
ஏ கோசாரி பட்டி அலுப்பு தேவையா?
ஆமா.
இப்பதான் முழிச்சிருப்பான் இருக்குது. கோசாரிப்பட்டியிலே எழுந்தருளி உள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிர கண்ணுடையார் நம்ம எல்லாம் காத்து ரசிக்கின்ற அம்பாளாக விளங்கக்கூடிய பச்சியம்மன் தாய்.
ஆ ஆ
பச்சியம்மனுக்காக
அது மட்டும் தான் இருக்குதா?
அப்புறம் இனிய பெருமாள், பச்சியம்மன் இனிய பெருமாள் மற்றும் கருப்பண்ண சுவாமி.
எனக்கு தெரியாது. அல்ல, அவ்வளவுதானா? அவ்வளவுதானா?
அவளதாண்ட பாட அப்புறம் பாடை திருப்போம்
முத்து எங்க முத்துசாமியில எங்க டூருக்கு போயிட்டா அப்படியா?
எல்லாம் தான். ஆமாம்மா. அப்படியாக இருடா பேசுற குடுறடே
சொல்லி தேவடியாலாட்டம்.
அண்ணா.
ஓய், ஆண்டவனுக்காக வருடத்தில் ஒரு முறை
அப்படி ஆண்டவனுக்காக வருடம் ஒரு முறை ஸ்ரீ பச்சியம்மன் நாடக சபா கலைக்குழுவினர், அதாவது வருடம் ஒரு முறை, அதாவது கிடா வெட்டி அம்மனுக்காக பலி கொடுத்து, அதாவது நம்முடைய செட்டு
எத்தனை அதாவது பாரு, ம் அதாவது
பச்சியம்மன் நாடக சபாவினர், சபா குழுவினர்,
அதாவது அதாவது செல்வன் மாட்டில் பருப்பு குழம்பாவது
சபா குழுவினர் அதாவது மென்மேலும் வளர வளர ஆண்டவனிடம் வேண்டுதல் வைத்தபடி காரணமாக கிடா வெட்டி ஆண்டவனுக்காக பலியிட்டு இன்றைக்கு தேர் திருவிழா தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறோம்.
சபா குழுவினர் வளர சரி செய்திருக்கிறீங்க.
அப்படி அரங்கேற்றம் செய்திருந்தாலும் பார்க்க வந்த அனைத்து ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாய் பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் ஆண் போன பக்கம் அரசு பெற்று வாழ்ந்து பெண் போன பக்கம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வமாய் வளர வேண்டும் என்று சொல்லி அம்பாளை பிரார்த்திக்கிறோம்.
செய்திருந்தாலும் அப்பமார்களும் தாய்மார்களும் அரசு பெற்று வாழ்ந்து பெற்று பெருகி ராமோ
ஆமாம்மா.
ஆமாம்மா.
அப்படியாக இருந்தாலும் இன்றைக்கு வைக்கப்பட்ட நாடகம் என்னடி?
இருந்தாலும் அன்னைக்கு வச்சிருக்கிற நாடகமா?
ஆ,
அன்னைக்கு வச்சுக்கிற நாடகம்
மின்னலொளியால் சிவன் பூஜை என்று சொல்லப்பட்ட நாடகத்தில் நான் வந்தபடியால் யாரென்று சொல்லி வரட்டுமா?
அவ்வளோதானா? அவ்வளோதானா? ஆ இரு
ஆகட்டும் வா. நீ போறத விட நான் மோசமா போறேன். அம்மா ஜோதி பாதி மலரா, அம்மா ஜோதி மலரை சூடி கேளடி அம்மா.
அம்மா மின்னலொளியா என்னும் மாது அம்மா நானே. அம்மா வாழ பருவமுள்ள சோழ குயில போல, அம்மா வாழ பருவமுள்ள சோழ குயில போல, அம்மா மின்னலொளியா என்னும் மாது அம்மா நானே. என்னுடைய அம்மா அம்மா மின்னலொளியா என்னும் மாது வாங்கி நானே. அம்மா அம்மா பின்ன கூலுங்க அம்மா மின்னலொளியால் என்னும் மாது.
அம்மம்மா அம்மம்மா
அம்மம்மா அண்ணன் நட நடந்து பின்ன சடக்குழுங்க அந்தரங்க மாதர் மெச்சிட சுந்தர வடிவமுள்ள என்னுடைய பெயரும் மின்னலொளியால் என்று சொல்லலாம்.
தடைக்குழுங்க மெச்சிட வடிவமில்ல. ஓ, உங்களுடைய பேரோ மின்னல் ஒளியார்.
அப்படியாக இருந்தாலும் ஆ
அப்படி மின்னல் ஒளியாக இருந்தாலும் உங்களையும் பெற்றாங்களே தாய் தந்தை யாரம்மா?
ஆமா அப்படியா சொல்லி வரட்டுமா?
ம்.
ஆகட்டும். பத்து பாதா தாத்து வந்தே தாத்து வந்தே.
அப்பா பெற்றெடுத்த அண்ணாயாலோ தோழி பெண்ணே, பத்து மாதம் தாண்டு வந்து பெற்றவள அண்ணையாலோ, பத்து மாதம் தாண்டு வந்து பெற்றவள அண்ணையாலோ, தோளான தொட்டில் கட்டி தோளான அம்மா தொட்டில் கட்டி அம்மா தொட்டில் அம்மா தொட்டில் கட்டி அம்மா தோளான தொட்டில் கட்டி.
கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் திட்டு போறோம்.
அம்மம்மா தோளான தொட்டில் கட்டி தொடை மீது நடவலைக்கு பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடி அங்கத்திலே பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆமாம்மா. நடவலைக்கு தசை வினாடி யாரும்மா?
அதாவது மின்னலொளியால் சாரி மேகராஜனும் மேகவல்லியும், மேகராஜனுக்கும் மேகவல்லிக்கும் அதாவது ஒண்டி ஒருவளாக பெண் பிள்ளை நான் ஒருவர்,
ஆ ஓஹோ, மேகராஜன் மேகவல்லி. ஆ வள்ளிக்கும். ஆ ஓ, ஒண்டி உருவாக பெண் குழந்தை நீங்க மட்டும்தான்.
பெண் பிள்ளை ஒண்டி ஒருவள்.
ஓ, பெண் குழந்தை.
ஆமா, என்னுடைய கூட பிறந்தவரோ என்னுடைய அண்ணனாக விளங்கக்கூடிய ஆண் சிங்கமாக விளங்கக்கூடிய அதாவது இடிமன்னனோ என்னுடைய அண்ணன்.
சரிம்மா, கூட பிறந்தீங்க? ஆ விளங்கக்கூடிய. ஆ ஓ, இடி பகவான்.
ஆமா, இடி பகவான் இடிமன்னன் என்னுடைய அண்ணனாக இருந்தாலும், ஆமாம்மா அப்படியாக இருந்தாலும் என்னை எதற்காகடி வந்த?
சரி சரிம்மா. இருந்தாலும் ஆமாம்மா, இருந்தாலும் அதாவது என்னோ தெரியல, உன் தாயை தந்தை உங்களை அதிசீக்கிரமாக அழைத்து வர சொன்னார்.
அப்படியா?
ம்.
ஆகட்டும்.
ஏ மேகராஜா மேகராணி.